விளாத்திக்குளம் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ மகன் மீது தூத்துக்குடி கலெக்டரிடம் நில மோசடி புகார். விளாத்திக்குளம் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சின்னப்பன் மகன் சுமார் 2.5 ஏக்கர் நிலத்தை மோசடி செய்து கிரயம் செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜவஹர்லால் நேரு அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் கீழ விளாத்திக்குளம் கிராமத்தில் புல எண் 525/282, 525/382 சுமார் 2.5 ஏக்கர் புஞ்சை விவசாய நிலம் உள்ளது. இந்த விவசாய நிலத்தை நான் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் எழுதி கொடுத்துள்ளதாக கூறி இறந்து போன எனது தந்தை சுப்பாரெட்டியாரை வைத்து 15/10/2009 தேதியில் விளாத்திக்குளம் பகுதியைச் சேர்ந்த அருணாச்சலம் ரெட்டியார் என்பவரது மகன் சரவணன் என்பவருக்கு போலியாக பவர் கொடுத்து அவர் மேற்படி சுப்பாரெட்டியார்
சின்ன பிருத்திவிகுமாருக்கும் கிரையம் போட்டிருக்காங்க. இதை வந்து நான் பார்த்து தாலுகா ஆஃபீஸ்லேயும் தடங்கல் மனு கொடுத்து பத்திர ஆஃபீஸ்லேயும் தடங்கல் மனு கொடுத்து அவங்க இருந்து எந்த பதிலும் எனக்கு கிடைக்கல. ரெண்டாவது நாங்கள் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போவும் இங்கேயே வந்து எனக்கு எந்த பதிலும் கிடைக்கல. எக்ஸ்எம்எல்ஏ சின்னப்பன் மகன் பிருத்திவிகுமாருங்கிறனால எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்காங்க. இது ஆள் மாறாட்டம் பண்ணி இது நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. எக்ஸ்எம்எல்ஏ சின்னப்பன் மகன் பிருத்திவிகுமார் அவங்கனால எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் எஸ்பி ஆஃபீஸில் கடந்த ஒரு வருஷமாக கொடுத்து மனு கொடுத்துருக்கேன். அதில் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இதுக்கு வந்து ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும்.
நான் சொல்கிறேன்.